Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மளிகை கடையை எந்த லொக்கேஷனில் வச்சா அதோட க்ரோத் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். லாஸ்ட் வீடியோ பார்த்திங்க அப்படின்னா, ஒரு மளிகை கடை ஸ்டார்ட் பண்ணலாமா வேண்டாமா, ஸ்டார்ட் பண்ணால் அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். யாராவது அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இந்த வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஒரு கடையை ஆரம்பித்தாச்சு, சாரி ஒரு கடை வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூஸ் பண்ணியாச்சு. பட் ஆனால் அது எங்கே வைக்கணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின், கரெக்டாக? ஸோ இப்போது ஒரு மளிகை கடை வைக்கணும் அப்படின்னா அதோட தேவை யாருக்கு இருக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி எல்லாருக்குமே இருக்கும். மளிகை கடை தேவைன்றது எல்லோரும் ஒரு லோ கிளாஸ் பீப்புளேருந்து ஒரு ஹை கிளாஸ் பீப்புள் வரைக்கும் எல்லாருக்குமே தேவையான பொருட்கள் மளிகை கடையில் இருக்குது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு மளிகை கடையை எந்த மாதிரி லொக்கேஷனில் நம்ம வச்சா நம்மளோட க்ரோத்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோட நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. இப்போது ஒரு யூடியூப்பில் வீடியோ போடுறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு செல்ஃபாக ஆன்லைனில் வந்து ஃப்ரீலான்சிங் பண்ணதாக இருக்கட்டும், ஒரு ஆன்லைனில் ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆன்லைனில் ஏர்ன் பண்ணுறப்போ யாரையுமே நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்க போகிறது கிடையாது. ஆனால் ஒரு பிஸ்னஸ்னு எடுத்துக்கிட்டோம், அதுவும் மளிகை கடை பிஸ்னஸ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக அதில் இருக்க எல்லா ப்ராடக்ட்டுமே அடுத்த கஸ்டமர் வர நம்ம கடைக்கு வரப்போகிற கஸ்டமரை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. ஸோ அப்படின்றப்போ அந்த ஏரியாவில் எந்த அளவுக்கு மக்கள் பாப்புலேஷன் இருக்குது அப்படின்றது நமக்கு கண்டிப்பாக தெரியணும். ஸோ மக்கள் பாப்புலேஷன் இல்லாமல் ஒரு ஊருக்கு அவுட்டரில் கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா கடையில் நம்ம மட்டும்தான் இருக்கணும், கஸ்டமர் யாரும் வரமாட்டாங்க, கரெக்டாக? ஸோ இந்த மாதிரி தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதை ஜென்ரலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹைவேல இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹோட்டலோ இல்லை ஒரு கடையோ இருக்குதுன்னு பார்த்திங்க அப்படின்னா அங்கே ட்ராவல் பண்ணுற ஒரு ட்ராவல்ஸ் பஸ்ஸையோ இல்லை கவர்மெண்ட் பஸ்ஸோ தான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க. மற்ற டைமில் அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் நடக்காது. ஸோ அதே மாதிரி நம்ம ஊருக்கு அவுட்டரில் வச்சோம் அப்படின்னா அந்த மாதிரி நமக்கு சேல்ஸ் நடக்காது, ஓகேங்களா? ஸோ அப்போது நம்ம ஒரு கடையை சூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அதோட லொக்கேஷன் வந்து எங்கே இருக்கணும் அப்படின்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஐம்பதுலேருந்து நூறு குடும்பங்கள் இருக்கிற ஒரு ஏரியாவில் இருக்கணும், ஓகேங்களா? அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு டைப்பாக இருப்பாங்க. ஒருத்தங்க பார்த்திங்க அப்படின்னா டெய்லி சம் வேலைக்கு போயிட்டு சம்பளம் வாங்கிட்டு வரவங்க இருப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்திங்க அப்படின்னா வேலைக்கு போயிட்டு மந்த்லி சம்பளம் வாங்குறவங்களும் இருப்பாங்க. ஸோ ரெண்டு செட் ஆஃப் பீப்புளுமே வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இதில் வந்து டெய்லி ச போயிட்டு வேலைக்கு போயிட்டு சம்பளம் வாங்கிட்டு வரவங்க அன்றாட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு லோக்கல் மளிகை கடையில் தான் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதுவே பார்த்திங்க அப்படின்னா ஒரு மந்த்லி சேலரி வாங்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மந்த்லி சேலரி வந்ததுக்கப்புறமேட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட்டோ இல்லை ஒரு பெரிய டிமார்ட் அந்த மாதிரி போயிட்டு அவங்க பர்ச்சேஸை பண்ணிவிட்டு ஸோ அங்கே கிடைக்காத ஒரு சில பொருள் வந்து சின்ன லோக்கல் கடையில் கிடைக்கலாம், இல்லை வந்து அத்தியாவசிய தேவைகளை பால் பாக்கெட் இந்த மாதிரி வந்து பொருட்களை வந்து அவங்க வந்து லோக்கல் கடையில் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
ஸோ ஒரு சில அப்பப்போ தேவைக்கு மட்டும் அவங்க வந்து லோக்கல் கடை சூஸ் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி செட் ஆஃப் கேட்டகரிஸ் பீப்புள் இருப்பாங்க. அந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு நூறு குடும்பமாவது இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு மளிகை கடை இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பெட்டராக இருக்கும். ஸோ இப்போ வைக்கிற மளிகை கடை இந்த மாதிரி ஒரு பீப்புள் இருக்கிற இடத்துல வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஒரு ஸ்ட்ரீட் என் என்ட்ரன்ஸில் வைக்கலாம். ஒரு என்ட்ரன்ஸ்ன்றது ஒரு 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 நூறு குடும்பங்கள் வசிக்கிற ஒரு இடத்துக்கு போகிறதுக்கான ஒரு என்ட்ரன்ஸில் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு மெயின் ரோட்டில் ஒரு ட்ராவல் ஒரு ஹைவேல என்ஹெச் ஹைவேவோ இல்லை சம்திங் ஒரு மெயின் ரோட்டில் பேஸ்டு கடை இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போகிறவங்க வர்றவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனை சூஸ் பண்ணலாம். கரெக்டாக? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுற லொக்கேஷன் முக்கியம். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்க அப்படின்னா கஸ் கடையோட விசிபிலிட்டி. ஸோ என்னென்ன ப்ராடக்ட்லாம் நம்மள்கிட்ட இருக்கோ மோஸ்ட்லி அதை வந்து கஸ்டமருக்கு தெரிகிற மாதிரி வச்சோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கஸ்டமர் வந்து பார்த்த உடனே கேட்பாங்க. மோஸ்ட்லி சூப்பர் மார்க்கெட்டில் இந்த பாலிசி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா பொருளுமே அங்கே டிஸ்பிளே இருக்கிறதுனால அவங்க வந்து போயிட்டு ஈஸியாக வந்து அதை எடுத்துக்கிறாங்க. ஸோ விற்க முடியாத பொருளை கூட ஒரு ஸோ டிஸ் டிஸ்பிளேயில் வச்சோம் அப்படின்னா அது விற்கும் அப்படின்ற ஒரு கான்செப்டில். ஓகேங்களா? ஸோ கடை லொக்கேஷன்ன்றது இந்த ரெண்டு பாயிண்ட். நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன் பர்டிகுலர் லொக்கேஷனில் எத்தனை காம்படிட்டர் ஆல்ரெடி எத்தனை பேர் கடை இருக்குது, ஒரு மளிகை கடை இருக்கா இல்லை ரெண்டு கடை இருக்கா, அவங்க என்னென்ன மாதிரியான பொருள் விற்கிறாங்க, என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க கரண்ட்டாக அப்படின்றத பார்க்கணும். ஆல்ரெடி ஒரு பத்து கடை இருக்கிற இடத்துல நம்மளும் போய்ட்டு ஒரு கடை மளிகை கடை வச்சோம் அப்படின்னா ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு க்ரோத் இருக்காது அப்படின்றது என்னோடய ஃபீல். ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து அங்கே இருக்கிற ஏரியா மக்கள்கிட்ட நல்லா பழகிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் வந்து அவங்கள்ட்ட போகும். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் புதுசாக போயிட்டு வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்ப வருஷம் ஆயிடும். அது வரைக்கும் நம்ம சஸ்டெயின் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்போ சஸ்டெயின் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட ரிசோர்ஸ் இருக்கணும். காசு இருந்தால் மட்டும்தான் அந்தளவுக்கு நம்மளால் இருக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நிறைய லாஸ் ஆகிடும். நம்ம போட்ட ஸ்டாக் எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். ஏன்னா இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸில் கெட்டு போகிற பொருள் தான் எல்லாமே, க்ராசரி ஐட்டம் எல்லாமே. ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த ஏரியாவில் நம்மளோட காம்படிட்டர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வைக்க போகிற கடை ஓனாக ரெண்டலா அப்படின்றத பார்க்கணும். இன்கேஸ் நம்ம வந்து ஒரு ரெண்டலில் போகிறோம் அப்படின்னா அந்த ரெண்டல் அமௌண்ட்டு எவ்வளோ அப்படின்றத பார்க்கணும். நம்மளோட பட்ஜெட்டுக்கு அது செட் ஆகுமா, நம்மளால் அதை கொடுக்க முடியுமா அப்படின்றத யோசிக்கணும். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மளிகை கடையில் இருக்கக்கூடிய பொருளோட ப்ராஃபிட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஐம்பது காசில் ஆரம்பித்து ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, அஞ்சு ரூபா, மேக்ஸிமம் பத்து ரூபா, அதுக்கு மேலே எந்த விதமான ப்ராஃபிட்டுமே எந்த ஒரு பொருளுமே வராது. ஓகேங்களா? ஸோ அப்போ அதிகபட்சம் நம்மளோட ப்ராஃபிட்டே பார்த்திங்க அப்படின்னா பத்து ரூபாய்க்கு அது கம்மியாக தான் இருக்கும். ஸோ அப்படின்றப்போ நம்மளோட பிஸ்னஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா பிஸ்னஸில் தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஓன் ஹவுஸில் ஓன் பில்டிங்கில் இருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணால் தான் கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட் தகுந்த அளவுக்கு நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியும். சப்போஸ் நம்ம கொடுக்குற ரெண்டலே அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம கன்சிடர் வேண்டிய பொருள் நம்ம கன்சிடர் வேண்டிய விஷயம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். கடை வைக்கிறதுக்கு முன்னாடி கரண்ட் க கடையோட ரெண்ட்டு பார்க்கணும், கடையில் வந்து கரண்ட்டு பில் இருக்குது, அதுக்கப்புறம் யாராவது லேபர்ஸ் போடுறோம் அப்படின்னா அந்த லேபருக்கான சம்பளம் இருக்குது, அவங்கள தவிர்த்து நம்ம வந்து அதுக்கான ப்ராஃபிட் எடுக்கணும், நம்மளோட எக்ஸ்பென்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து க்ராசரி ஷாப்பில் வந்து ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ அப்படின்றப்ப நம்ம ரெண்டலே அதிகமாக கொடுத்துட்டு நிறைய பப்ளிக் இருக்கிற ஏரியா வச்சாலுமே அது வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்காது. ஓகேங்களா? ஸோ அப்போ ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும் அப்படின்னா நம்மளோட கடை ரெண்ட் வந்து கம்மியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஓரளவுக்காவது மிச்சம் பண்ண முடியும். ஓகேங்களா? ஏன்னா கடை அப்படின்னாலே பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு கூலர் வைக்கணும், மினிமம் ஒரு கூலர் வைக்கணும், அட்லீஸ்ட் ஒரு மினிமம் ஒரு ஃபேனு, ரெண்டு டியூப்லைட் கண்டிப்பாக ஓடிட்டே இருக்கணும். ஸோ நீங்கள் கடையில் வைக்க போகிற அந்த கூலரே பார்த்திங்க அப்படின்னா மந்த்லி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மினிமம் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் யூனிட்ஸ் வந்து உங்களுக்கு கன்சியூம் பண்ணிடும். அப்போது உங்களுக்கு கரண்ட்டு பில்லே பார்த்திங்க அப்படின்னா மாதம் ஒரு ஐயாயிரரூவாய்க்கு மேலே வந்துடும். இது இல்லாமல் நீங்கள் வந்து நிறைய எக்ஸ்பென்ஸ்லாம் இருக்கு இல்லையா, கடை ரெண்ட்டு, அதுக்கப்புறமேட்டு லேபர்ஸோட சார்ஜு, உங்களோட சேல்ரி, இது எல்லாமே இருக்குது. இது நம்ம வைக்க போகிற ப்ராஃபிட் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான். ஸோ அப்படின்றப்போ நம்ம அதை கன்சிடர் பண்ணணும். ஓகேங்களா? அப்போது கடையோட ரெண்டல் எடுக்கிறத விட ஓன் பில்டிங்கில் ஒரு கிராசரி ஷாப் ஆரம்பிக்கிறது வந்து ஒரு பெஸ்ட்டு அப்படின்றது என்னோடய அட்வைஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ன்றது பார்த்திங்க அப்படின்னா கடையோட ஸ்ட்ரக்சர் வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக பீஸ்ஃபுல்லாக இந்த சென்ஸ் வந்து க நம்ம கடையில் வந்து பொருட்களோட அளவு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு கடையோட அளவும் அதிகமாக இருக்கணும். கடையோட அளவு கம்மியாக இருந்து பொருளோட அளவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய வேஸ்டேஜ் ஆகும். ஓகேங்களா? கடை வந்து சின்னதாக வச்சுட்டு நம்ம பொருளை தேவையில்லாத ஸ்டாக் உள்ளே ஏற்றிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கடையில் நிறைய பொருளோட பொருள் வீணாகும். ஓகேங்களா? அப்போ கடை பெருசாக இருந்து பொருள் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அந்தந்த ரேட்டில் அடிக்கிட்டோம் அப்படின்னா பொருளோட வேஸ்டேஜ் ஆகாது. ஓகேங்களா? ஸோ அப்போ கடையோட அளவு எந்த அளவுக்கு நம்ம சூஸ் பண்ணுறோமோ அதே அளவு குவான்டிட்டியை தான் நம்ம வந்து பர்ச்சேஸும் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ரெண்டும் இம்பார்ட்டண்ட். ஸோ கடையோட அளவு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு தான் பொருள் எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஒரு மளிகை கடை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் ஒரு சின்ன சின்ன முக்கியமான விஷயங்கள். இதை தவிர்த்து நீங்கள் ஏதாவது இது ஒரு இந்த இந்த ப்ளஸ்ஸையும் நீங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சைடில் ஏதாவது ஒரு சஜஷன் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பார்க்குறவங்களுக்கு அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. Bye. Next வீடியோவில் பார்ப்போம். பாய்.